திண்டுக்கல் மாவட்டம் ஆடலூர் தாண்டிக்குடி சாலையில் அரசு பேருந்தை வழிமறித்த காட்டு மாடு ஆக்ரோஷமாக பேருந்தை முட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பயணிகள் இதனால் பீதியில் உறைந்தனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வருகின்றன. கோவையில் உள்ள பிரபல மாலில் கிறிஸ்துமஸை ஒட்டி குழந்தைகளுக்கான ஓட்டப் போட்டி நடைபெற்றது. சாண்டா குழந்தைகளுக்கான இந்த பலூன் ஓட்டத்தில் கிட்டத்தட்ட 1500 குழந்தைகள் பங்கேற்றனர். 1 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ஓட்டத்தில் 4 வயது முதல் 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் மகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. கோவையில் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கிரீன் கலர் நம்பரை மாத்திருமா, ஒன்லி பிங்க் மட்டும் போமா. அங்க பிளேஸ் முடிச்சிருப்பாங்க, இருந்தாலும் நீ மாத்தி போகாத.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.